தாய்லாந்து நாட்டில் சமீப சமீப காலமாக வாடகை மனைவி கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. அங்கு சுற்றுலா வருபவர்களுக்கு இளம்பெண்கள் வாடகை மனைவிகளாக மாறுகிறார்கள். ஆனால் இத்தகைய நடைமுறை பல ஆண்டுகளுக்காக இந்தியாவில் நடைமுறையில் இருப்பதாக அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகிறது. இத்தகைய கொடூரம் நடப்பது மத்திய பிரதேச மாநிலத்தில் தான். அந்த மாநிலத்தில் உள்ள சிவபுரி மாவட்டத்தின் கிராமங்களில் இந்த விசித்திரமான நடைமுறை பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. தாதிச்சா பிரதா என்று அழைக்கப்படும் இந்த முறையில் பெண்கள் ஒரு மாதம் முதல் ஒரு வருடம் வரை ஆண்களுக்கு மனைவிகளாக வாடகைக்கு விற்கப்படுவார்களாம். தாதிச்சா பிரதா என்பது வருடத்திற்கு ஒரு முறை தாங்கள் குடும்பத்தில் உள்ள இளம்பெண்கள் மனைவிகளை சந்தையில் வாடகைக்கு விடும் நடைமுறை. பல சதா தசாப்தங்களாக தொடரும் இந்த நடைமுறையில் திருமணத்திற்கு பெண்கள் கிடைக்காத கிராமத்தின் பணக்கார ஆண்கள் வாடகை மனைவிகளை ஏலம் எடுக்கிறார்கள். கன்னித்தன்மை, உடல் தோற்றம் மற்றும் வயது போன்ற அளவுகோல்களின் அடிப்படையில் ஏலம் எடுக்கப்படுகிறது. ஏல சந்தையில் எட்டு முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட கன்னி பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக லீகல் சர்வீசஸ் இந்தியா அறிக்கை கூறுகிறது. இதற்காக ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரை அந்த பெண்களுக்கு பணம் தரப்படுகிறது. சில நேரங்களில் அழகான கன்னி பெண்கள் என்றால் ரூபாய் ரெண்டு லட்சம் வரை ஏலம் எடுக்கப்பட்ட வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. ஏலமிடும் பெண்களுக்கும் ஏலத்தில் எடுக்கும் ஆண்களுக்கும் இடையே ரூபாய் பத்திலிருந்து தொடங்கி நூறு வரையிலான பத்திரத்தில் ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. ஒப்பந்த காலத்து முடிவில் பெண்கள் ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ளவும் முடியும். பாலின விகிதங்கள், வறுமை, வரதட்சணை கொடுமை ஆகியவற்றால் வாடகை மனைவி நடைமுறை பின்பற்றுவதாக சொல்லப்பட்டாலுமே இந்த கொடூர நடைமுறையால் பெண்கள் பாலியல் ரீதியாக சுரண்டப்படுகிறார்கள் என்கிற அச்சமும் வெளிப்படுகிறது. பதினாலு வயதில் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாடகை மனைவியாக ஏலம் விடப்பட்ட சிறுமி தனது துணையாலும் அவரது குடும்பத்தில் உள்ள ஆண்களாலும் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக தெரிவித்துள்ளார். இதுபோன்று பல பெண்கள் இந்த வாடகை மனைவி கலாச்சாரத்தால் ஏற்பட்ட துன்பங்களை பகிர்ந்துள்ளனர். இக்கலாச்சாரம் குறித்து மத்திய பிரதேச காவல்துறைக்கு தெரிந்திருந்தாலுமே புகார் தர யாரும் முன்வருவதில்லை என்பதால் சட்ட ரீதியாக தடுக்க முடியவில்லை என்ற அறிக்கையும் வெளியிடப்படுகிறது. இருபத்தோராம் நூற்றாண்டிலும் பாரம்பரியம் என்கிற பெயரில் பெண்கள் மற்றும் இளப்பெண்களை வாடகை மனைவிகளாக ஏலப்படப்படும் பழக்கம் பெண்கள் உரிமைகள் இந்தியா முன்னேறிய போதிலும் நீடித்திருக்கும் பாலின சுரண்டலை இரண்டு பக்கத்தில் அம்பலப்படுத்துகிறது. பெண்களை கண்ணியம் மற்றும் மரியாதைக்கு தகுதியான மனிதர்களாக கருதாமல் வருமானம் ஈட்டும் சொத்துக்களாக கருதுவதை உடனடியாக தடை செய்யதும் சொல்லி குரல்களும் எழுப்பப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் சமூகத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.